இவரே வாங்கி கொடுக்குறாரு.
அது அவங்க தப்பு மேம், ஏன் தப்பு இல்லைங்க மேம்.
யாரு தப்பு?
அவங்க தப்பு கொடுத்தது.
அவங்க தப்பு இல்ல, அவங்க தப்பு இருக்கட்டும்.
அப்படி இல்லை மேடம், தீர விசாரிச்சு கொடுத்துருக்கணும் மேடம் ஃபஸ்ட்டு.
உங்க மருமகன் எங்க அவங்க வீட்டுக்கு போறாரு? எதுக்குங்க அவங்க
அவர் அங்க வியாபாரத்துக்கு போனவர் மேம்.
அவர் வியாபாரத்துக்கு போயிருக்கிறார்.
வியாபாரத்துக்கு வியாபாரத்தோட நிறுத்திக்கணும்.
வீட்டுக்கு தான் மேம் வந்தாங்க.
சரிங்க மேம், இவர் கேட்டிருந்தாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்க மேம். அப்போ நான் வீட்டில் தானே மேம் இருந்தேன். நான் அப்போ சண்டையில் இல்லையே. நான் இவர் கேட்குறப்போ நான் வீட்டில் தான் இருக்கிறேன். அப்போ இவங்க சொல்றாங்க இல்லை மேம்,
ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
வீட்டில் இருக்கிறப்ப கேட்குறேன்.
இருமா இருமா.
இவங்க இப்போ எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வந்து பொண்ணு கேட்குறாருன்னு சொல்றாங்க இல்லை மேம். எப்படி மேம் வந்து விசாரிக்காம இவங்க கொடுத்தாங்க?
சரி, நான் ஒரு விஷயம் கேட்கவா? நீ வீட்டுல தானே இருந்த, இவர் போய் ஏன் பொண்ணு கேட்டாரு?
ம் சொல்லுங்க மேம். ஆ எனக்கு தெரியாது மேம் அது.
அதுதான் தெரியாதுன்ற.
அத முதல்ல தெரிஞ்சுங்க. முதல்ல நீங்க உங்க கணவரை கேள்வி கேளுங்க.
எனக்கு முதல்ல கல்யாணம் ஆகி 6 மாசம் வரைக்கும் அவங்க ஊரே என்னன்னு தெரியாது மேம். அப்புறம் எப்படி மேம் எனக்கு தெரியும்?
அப்ப நீங்க கேட்க வேண்டியது அவர்கிட்ட. சட்டப்படி அவதான் மனைவி, நீ மனைவியே ஆக முடியாதுமா. சட்டம் அதுதான் சொல்லும். ஆனா உன் குழந்தைக்கு, அவங்க குழந்தைக்கு எவ்வளோ ரைட்ஸ் இருக்கோ, அவரோட எல்லா சொத்துலயும் இதுலயும் எவ்வளோ பங்கு இருக்கோ அதே மாதிரி உன் குழந்தைக்கும் இருக்கு.
இல்லைங்க மேம். ஒரு வாட்டி அவரே ஆர்னி இட்டு போனார் மேம். வர சொல்லிக்கிறாங்கோ ஜெயஸ்மி அப்படின்னு. இட்டுமே வக்கீல்கிட்ட உட்கார பேச வச்சிட்டாங்க மேம். நாங்கள் பேசாத முன்னே அவனா ரெண்டாவது கல்யாணம் செல்லாது, அந்த குழந்தைக்கு சொத்து கித்து எதுவும் நீ கொடுக்க முடியாது
ரெண்டாவது கல்யாணம் செல்லாது, ஆனா குழந்தை அவரோட குழந்தை தான்.
சொன்னேன் மேம்.
உங்க இந்த குழந்தைக்கு எவ்வளோ ரைட்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கும் ரைட்ஸ் இருக்கு.